Sir வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக டவேரா பாரு, டவேரா போயிடுச்சு. Customer பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு 3 ரூபா சொன்னாங்க, 2.90 சொன்னாங்க. வெறும் 2,75,000 குத்தம் பாருங்க. நல்லா இருக்கணும் அண்ணன், மேல் மேலே வளரணும். மதுரையில் வந்துருக்காரு, பேசுனாரு, பேசி எடுத்துட்டாரு பாருங்க. அண்ணன் எங்கேருந்து வந்துருக்கீங்கன்னா?
மதுரையிலேருந்து வரேண்ணா.
எப்படிண்ணா இது வண்டியே?
வண்டி நல்லா சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. எல்லோரும் இங்கே வந்து வாங்குங்க. லோ பட்ஜெட் சரவணங்கிட்ட அண்ணா நல்லா எடுத்து கொடுக்குறாப்புல. நல்லா இருக்குது வண்டி.
ஏசிலாம் எப்படிண்ணா இருக்குது?
வண்டி ஏசி நல்லா இருக்குது, வண்டி சுத்தமாக இருக்குது.
ஓகே ஓகேண்ணா.
அதனால் வண்டி நல்லா பிடிச்சிருக்கு.
எல்லோரும் வரலாமாண்ணா?
எல்லோரும் வரலாண்ணே. லோ பட்ஜெட்ண்ணா சரவணங்கிட்ட நல்லா இருக்குது வண்டி. எல்லோரும் இங்கே வந்து வாங்குங்க.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, இந்த சரவணனை தரேங்க.
தரேன், அவ்வளோ.
வணக்கம் சார். ரோடு வந்துக்கிறாங்க, அந்த குடும்பத்தோடு வந்து எடுத்து போகிறாங்க பாருங்க. நல்லா இருந்துச்சு வண்டி. நானே பேசி லட்டுமே தட்டிட்டார் வண்டி. வெறும் 2,60,000 தான் கொடுத்தாங்க வண்டி. யார் செம்ம லக்குங்க உண்மையிலே. அதெல்லாம் நல்லா இருக்கணுங்க எல்லாருமே, மேன் மேலே வளரணும். சூப்பராக இன்ஜின்லேருந்து ஏசிலேருந்து வண்டி ஜம்முன்னு இருக்குது. எடுத்துக்கலாம்.